வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் 64. தேய முழங்கின ஆலைகள் பண்டிகள் தேய முழங்கின பா ஆய முழங்கின ஆர்ப்புகள் சங்குகளாய முழங்கின மேல் பாய முழங்கின மேடகம் இன்புனல் பாய முழங்கின நீர் தோய முழங்கின மேதிகள் தென்திரை தோய முழங்கிழையார்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் யூதேய நாட்டினுடைய வளத்தை சொல்லுகின்ற 64வது பாடல். இங்கே மகிழ்ச்சி ஒலி, மகிழ்ச்சி ஒலிதான் எங்கும் நிறைந்திருக்கிறது என்பதை சொல்லக்கூடிய பாடல். தேய முழங்கின ஆலைகள், ஆலைகளில் இருந்து, கரும்பு ஆலைகளில் இருந்து வரக்கூடிய ஒலி, பண்டிகள், வண்டிகள் ஓடுவதால் ஏற்படக்கூடிய ஒலி, மகிழ்ச்சியாக பாடுவதால் ஏற்பட்ட ஒலி, சங்குகள் ஊதுவதால் ஏற்படுகின்ற ஒலி, மேடகம், மேடகம் என்றால் ஆட்டுக்கிடாய்கள், ஆட்டுக்கிடாய்கள் மோதிக்கொள்வதால் ஏற்படக்கூடிய ஒலி, இன் புனல், ஆறு, அருவி போன்றவைகள் எழுப்பக்கூடிய ஒலி, நீர் தோய முழங்கின மேதிகள். இந்த ஒலிகளை தவிர தென்திரை தோய முழங்கு இளையார், பெண்கள் மகிழ்ச்சியோடு பாடுகின்ற பாடல் ஒலி. இவ்வாறு இந்த ஒலிகளை தவிர வேறு எந்த ஒலியும் இல்லை. இந்த ஒலிகள் எல்லாமே மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய ஒலிகள். மகிழ்ச்சியை தரக்கூடிய இந்த ஒலிகளால் அந்த நாடே நிறைந்திருக்கிறது என்று பாடுகிறார். நன்றி.